Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் மொத்தம் 10 பொதுரை வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் 10க்கு எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மேலும் இதே போன்ற வீடியோக்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, இந்தியாவின் தேசிய மரம் எது? ஏ வேப்ப மரம், பி தேக்கு மரம், சி மாமரம், டி ஆலமரம். சரியான விடை டி ஆலமரம். வினா 2, தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய துறைமுகம் எது? A Thoothukudi, B Chennai, C Ennore, D Cuddalore. சரியான விடை பி சென்னை. வினா 3, புத்தர் தனது முதல் போதனையை எங்கு நிகழ்த்தினார்? A Bodhgaya, B Kapilavastu, C Sarnath, D Kushinagar. சரியான விடை சி சாரநாத். வினா 4, இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் எத்தனை? ஏ 5, பி 6, சி 7, டி 8. சரியான விடை பி 6. வினா 5, லோக்சபாவில் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஏ 545, பி 550, சி 552, டி 250. சரியான விடை சி 552.
வினா 6. இரத்தம் உறைதலுக்கு தேவையான விட்டமின் எது? A vitamin A, B vitamin C, C vitamin D, D vitamin K. சரியான விடை டி விட்டமின் கே. வினா 7. இந்தியாவில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எப்போது மேற்கொள்ளப்பட்டது? ஏ 2014, பி 2016, சி 2018, டி 2019. சரியான விடை பி 2016. வினா 8. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? A Bhaskara, B Aryabhata, C Rohini, D Chandrayaan. சரியான விடை பி ஆரியப்பட்டா. வினா 9. உலகிலேயே திரையரங்குகளே இல்லாத நாடு எது? ஏ மாலைதீவு, B Saudi Arabia, C Bhutan, D Somalia. சரியான விடை சி பூட்டான். இன்றைய 10வது இறுதி வினா. சென்னை மாகாணம் எந்த ஆண்டு Tamil Nadu என்று பெயர் மாற்றப்பட்டது? ஏ 1967, பி 1969, சி 1971, டி 1973. சரியான விடை பி 1969. நன்றி.